எவ்வளோ கோல்மால் பண்ணான், ஜெயிலுக்கு போயிட்டான், அவன் ஜாமீனுக்கு வந்துட்டான், அவனுக்கு பதவி கொடுக்கலாமா? கொடுத்தாங்களே. இவங்க செய்வாங்க. ஏ அதை பற்றியெல்லாம் BJP யில் கவலைப்படாதுங்க. இனிமேல் இவங்க தான். இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆனாலும் BJP தான், மாற்ற முடியாது. என்ன வேணாலும் உருட்டுட்டுமே, எவன் வந்து ஆட்சிக்கு தான் தெரியும். இந்த ஆட்சி இல்லை, எந்த ஆட்சி தமிழ்நாட்டில் வந்தாலும் மேலே ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் இப்போ சான்ஸே இல்லை. சரியா, மோடி இல்லை, அடுத்தால யார்? அமித்ஷா. அமித்ஷா இல்லை, அடுத்தால யார்? வளர்ந்துட்டே வருவோம். அந்த கட்சி வளர்ந்துருச்சு, அது ஆலமரமாயிடுச்சுங்க. அசைக்க கூட முடியாது. ஒரு இங்கேருந்து பேசுவான். தில்லி இருந்தா நான் சொல்கிறேன், கடவுள்லன்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அதை தூது பாடுறதுக்கு சில கட்சிகள் இருக்கு. தில்லி இருந்தால் டெல்லிக்கு போடா, ஏ ஆந்திரா பாடுற தாண்டுறா, நீ ஆந்திரா பாடுற தாண்டு, பேசி பாடுறா, கடவுள் இல்லை மறுப்பு கொள்ளு. இவங்க எது வேணா செய்வாங்க, இவங்க எது வேணா செய்வாங்க, எது வேணா செய்வான், பதவிக்காக வேண்டி எது வேணா செய்வான். ஏங்க பெத்த பையனை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கானே, இதுக்கு முன்னால் எத்தனை பேர் இருந்திருக்கான் கீழே, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் அவன் ஆக்கணும் இருந்தாலே மனசாட்சி வேண்டாம். இப்போ ஒரு பிச்சைக்காரன், நான் சொல்றது ஒரு சன்னியாசி வச்சுக்கலாம், என்ன மாதிரி வச்சுக்கலாம், பிச்சைக்காரன் வச்சுக்கலாம். சன்னியாசி வேறு பிச்சைக்காரன் வேற. சன்னியாசிங்கிறது தானாக வருத்திக்கிட்டு வாழ்றது, பிச்சைக்காரன் வந்து கத தப்பு பண்ணி வாழ்றது, குடும்பத்தை காப்பாற்றாம வாழ்றது. நாங்கள் வந்து விட்டு கொடுத்து வாழ்றது, எல்லாத்தையும் போருன்னு வாழ்றது. இது என்ன ஒரு அதிசயம்னா, நமக்கு சாப்பாடு வருது இல்லையா, எனக்கும் வருது, பிச்சைக்காரனுக்கு வருது. நான் சன்னியாசி, ஒரு சாப்பாடு ரெண்டு சாப்பாடு தான் வரும், இல்லை மூணு சாப்பாடு நாலு சாப்பாடு வரலாம். அப்போ நம்மளால் எத்தனை சாப்பிட முடியும்? ரெண்டு சாப்பிட ஒன்று சாப்பிட அவ்வளோதானே. இவங்க அப்படி இல்லை, பன்னிக்குட்டை மாதிரி எவ்வளோ வந்தாலும் அடிப்பாங்க. எங்களுக்கு அந்த மாதிரி பிச்சைக்காரரும் கிடையாது, சன்னியாசியும் கிடையாது. எங்களுக்கு போகிறோம், இப்போ கிடைச்சதா போகிறோம், நைட் கிடைச்சா போகிறோம். இவங்களை டிபெண்ட் பண்ணவே இல்லையே. இந்த ஆட்சி தான் வச்சதே சட்டம், தானே ராஜா தானே மந்திரி. இது தப்பு. நான் நான் அட்வைஸ் பண்ணுற தப்பாக சொல்லலை, அட்வைஸுங்கிறது வேற. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், வயசில் பெரிய அனுபவத்தில் சொல்கிறேன். அட்வைஸ்னால் யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க இன்றைக்கி யாருமே. நான் உதயநிதிக்கும் சொல்கிறேன், ஸ்டாலினுக்கும் சொல்கிறேன், தயவு செய்து அப்பாவுடைய இதை ஃபாலோ பண்ணுங்க. அப்பா எப்படி பேசுவார், அப்பா எப்படி செய்வார், இந்த மாதிரிலாம் கிடையாது. நாசுக்காக பேசுவார், பச்சையாக பேச மாட்டார், அரெஸ்ட் பண்ண மாட்டார். நீங்கள் வெடுக்க வெடுக்குன்னா துள்ளு துள்ளு இப்போ எல்லாரும் உள்ள தள்ளுறீங்க. சீமான் ஏன் ரெண்டு பண்றது, வேற எவனும் ரெண்டு பண்றது வச்சுக்கலையா? அரசியல் வச்சுக்கலையா? உங்கள் கட்சியில் இல்லையா? வேற கட்சியில் இல்லையா? இல்லை தொழிலதிபர்கள் வச்சுக்கலையா? எத்தனை ஏமாத்த, எத்தனை கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அதை கவனிங்கய்யா. அதுக்கப்புறம் இவனை பார்க்கலாம். இப்படியே எல்லாம் தமிழ் சார் கை வைப்பீங்களா? சரி, உங்களை கை வைக்க எவ்வளோ எவ்வளோ நிமிஷம் மோடிக்கு? அவ்வளோதான், அவ்வளோதான். உன் ஜாதகத்தை பரட்டி போட்டுருவோம். ஏன் போடலைன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவர் மேலே மரியாதை வச்சுருக்காங்க, அதுக்காண்டி உன்னை புரட்டி போடாமல் வச்சுருக்காரு ஸ்டாலினை. இல்லை அவர் அவங்க அப்பா என்ன சொத்து கொண்டு வந்தார் ஊர்லேருந்து வரும்போது, அவன் அப்பா என்ன சம்பாதிச்சார், இவரு என்ன சம்பாதிச்சார், இவரோட வருமானம் என்ன, கணக்கெடுத்தா என்ன ஆகும்? செஞ்சிருக்கலாமே. மோடி அதை செய்யலை.
அந்த புத்தி அவருக்கு கிடையாது. தான் உண்டு, தா வேலை உண்டு. பெத்த அம்மா செத்தாங்கல்ல, அதுக்கே ஒரு மணி நேரம் தாங்க, ஒரு மணி நேரம் தான் கொல்லி வச்சுட்டு திருப்பி பதவிக்கு அவருடைய டியூட்டிக்கு வந்துட்டார். அவ்வளோ பெரிய மனுஷன். அதை மாதிரி நீங்கள் அதை மாதிரி வயசானவங்களை பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. தப்பான விஷயம், தப்பான பேச்சு, அடுத்தவங்களை இடது உங்களுக்கு அரசியல் இப்போ சான்ஸ் கிடைச்சிருக்கா, மக்களை புரிஞ்சு பயன்படுத்திங்க. அடுத்த எலெக்ஷனில் எப்படி ஜெயிக்கிறது, மக்களுக்கு என்ன தேவை அதை பாருங்க, அதை செய்யுங்க. யாரையும் விமர்சிக்காதீங்க, வயசுல பெரியவங்களை விமர்சிக்காதீங்க. அதாவது நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், பாவத்துக்கு மன்னிப்பு உண்டுங்க, பாவத்துக்கு மன்னிப்பு உண்டு, எல்லா மதத்திலும் உண்டு. சாபத்துக்கு ம மன்னிப்பு எல்லா மதத்திலும் கிடையாது. நான் சொல்றது சாபத்தை வாங்கிக்காதீங்க. உங்கள் அப்பா வாங்கினாலும் தான் உங்களுக்கு, நீங்கள் பண்ணாலும் தான் உங்கள் பையனுக்கு வருது. இதை பண்ணாமல் நல்லபடியாக ஆட்சி நடத்துங்க. உங்கள் ஆட்சி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.